சொன்னால் அக்டோபர் த்ரீ யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்து. உள்ளதுக்குள்ளேயே இந்த ரெண்டும் தான் நல்ல பெருசாக இருக்குது. கண்ணக்கவர் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இன்றைக்கி நல்லதாக ஒரு சம்பளம் செய்யும். சிலாப்பி மீன் குழம்பு. அப்படி இங்கே பாருங்க, வாவ், மீன் வேற சுடுவது. இங்கே பாருங்க, அப்படி மீனை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிள்ளி சாப்பிடுறது அப்படி அள்ளி தான் சாப்பிடணும். வா, இப்படிலாம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்க அந்த taste. Welcome to Jolly Vlog. நான் உங்கள் சாரு நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னாங்க, அந்த வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் வந்து பத்தரை. இன்றைக்கி வந்து அக்டோபர் த்ரீ, சேம் டைம் வந்து இன்றைக்கு ஃப்ரைடே. ஸோ இன்றைக்கு வந்து என்ன காணொலியாக பார்க்க போகிறோம் என்பதற்கு முன்னாடி இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்டோபர் த்ரீ யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவும் சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக சமாதானமாக இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பிளாக்கால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒவ்வொரு நாளும் வந்து என்னுடைய காணொலிக்கு முன்னாடி பர்த்டே விஷ் பண்ணுறது உண்டு. அது வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குது. ஒரு சில பேர் வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க, ஒரு தம்பி தங்கச்சி, மற்றது வந்து ஒரு அம்மம்மா சொல்லியிருந்தாங்க அவங்களோட பேரண்ட பர்த்டேன்னு சொல்லிட்டு. ஒரு சில பேர் ஃபோட்டோவும் தர்றேன்னு சொல்லியிருக்கணும். என்னென்னு சொன்னால் ஃபோட்டோ போட்டு விஷ் பண்ண சொல்லி அப்போ ரெண்டு மூணு பேர் லிஸ்ட்டில் இருக்கிறோம். அப்போ அதனாடி அப்போ தான் நான் நினச்சேன், நான் ஓகே காணொலியை ஸ்டார்ட் பண்ணாக்கு முன்னே ஒரு வாழ்த்துக்கள் சொல்லினேன். அப்போ பர்த்டே விஷ் பண்ணோம்ன்றிருக்கேன். அது வந்து நிறைய பேருக்கு பிடிச்சி இப்போ கொஞ்சம் பேர் லிஸ்ட்டு தந்திருக்கணும் தங்களோட பர்த்டே அண்டு என்னை விஷ் பண்ண சொல்லிட்டு. அப்போ அது இருக்குது. நான் இனிமேலும் நாட்களில் வந்து யார்கிட்ட பர்த்டேன்னு சொல்லி ஒரு சில பேரை ஃபோட்டோவோடையும் போடுவேன். சேம் டைம் வந்து வெறுமையாக வந்து விஷ் பண்ணுவேன். இப்படியெல்லாம் இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரைடே. இப்போ வந்து நான் ஏன் வெளியில் நிற்கிறேன்னு சொன்னால், இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குக்கிங் காணொலி தான் பார்க்க போகிறோம். ஆனால் வந்து இன்றைக்கு இந்த ஃப்ரைடே அண்டு என்ன எப்படி ஒரு குக்கிங் காணொலின்னு சொல்லி யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. எதிர்பாராத டைம் தான் நான் இன்றைக்கு வந்து ஒரு குக்கிங் காணொலியாக போட போகிறேன். அப்போ அதுக்கு முன்னாடியே கா ஷேரு இந்த இடத்துலேருந்து காணொலி தொடங்குறீங்கன்னு இருக்கும். அதுக்கும் ஒரு மெயின் ரீசன் இருக்குது. கண்டிப்பாக அதையும் வந்து உங்களுக்கு சொல்லுவேன். அதே நேரம் வந்து இந்த சட்டையை பார்த்தீங்கன்னு சொன்னால் டென்மார்க்கில் இருக்கிறான குமுதா அக்கா அந்த சட்டை. ஸோ அப்போ அவாக்கு வந்து பார்த்தா இன்றைக்கி அவங்க வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் டெய்லி என்னுடைய வீடியோக்களை வாட்ச் பண்ணுறாங்க. அப்போ இன்றைக்கி பார்த்தா அக்காஜிக்கு ஒரு சந்தோஷம் பெருமா ஷேரு வந்து நான் கிஃப்டாக கொடுத்த சட்டையை போட்டிருக்கான்னு சொல்லிட்டு. அப்போ கண்டிப்பாக வந்து இந்த சட்டையோட ஒரு வேல்யூ என்ன இருக்குன்னு சொன்னால், அப்போ அக்கா தந்தது ஒரு ஸ்பெஷல். அதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கத்தைய காசுக்கு வந்து இந்த சட்டையோட விலை வந்து முப்பதினாயிரம். நான் நினச்சது அப்படி என்ன தான் இதில் ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அக்கா தான் சொல்லியிருந்தா. அப்போ அதனாடி நான் எல்லாமே சேஃப்டியாக வச்சுருந்துட்டு நான் தேவையான டைம் போடுவேன். இன்றைக்கி என்ன சட்டையை போடலாமன்ட்டு பார்த்தோன்னே ஓகே இதை போட்டுட்டு. ஸோ அப்போ இப்போ இந்த இடத்துல வந்து நான் எதுக்காக நிற்கிறேன்னு சொன்னால், என்னுடைய சமையலுக்கு முக்கியமாக தேங்காய் தேவை. கடந்த ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் வந்து மெல்ல போயிருந்தோம். அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் வந்து பொச்சோடு எடுத்துட்டோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கே என் லைஃப்பில் வந்து ஃபஸ்ட் டைமாக இருக்கும். அவ்வளவு பெரிய பெரிய தேங்காய் இருக்குது. அதுவும் பொச்சோடு என்று கொண்டு வந்த நாடு. ஸோ ஒரு இருபது தேங்காய் கிட்ட தான் கொண்டு வந்திருப்பேன். அப்போ இதில் இன்றைக்கு என்ன செய்யப்போன்னு சொன்னால், இன்றைக்கு என்னுடைய சமையலுக்கு தேவையான ஒரு தேங்காய் எடுத்து உரிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சொன்னால் உள்ளதுக்குள்ளேயே இந்த ரெண்டும் தான் நல்ல பெருசாக இருக்குது கண்ணை கவர்றதுன்னு சொல்லிட்டு. அப்போ இதில் நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ஃபஸ்ட்டு இதை உரித்து பார்ப்போம். உண்மைக்குமே அவ்வளோத்துக்கு பெரிய தேங்காயாக இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைக்கே வந்து இந்த இதை நாங்கள் பாவிக்க போகிறோம். உண்மைக்குமே இந்த பொச்சுடைய சைஸ் அளவுக்கு உள்ளுக்கும் பெரிய தேங்காய் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த தேங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு ஒன்றே கூடிட்டு சொல்லலாம் எங்கள்கிட்ட சமையலுக்கு அவ்வளோ ஒரு பெரிய தேங்காய் இருக்குது. ஆனால் இப்போ எல்லாம் வந்து இன்னும் தேங்காய் விலை சூடு குறையலை. அப்படியே எங்கால பனை மரத்தை பார்த்தோன்னே ஞாபகம் வருது பாருங்க, எவ்வளோ எம்டியாக இருக்குன்னு. பனங்காயோட சீசன் அறவே முடிஞ்சுது பார்த்தீங்களா? ஓகே, இப்போ வந்து இன்றைக்கு தேங்காய் முறிச்சு இதில் எவ்வளோ சைஸ் உண்மைக்குமே பொச்சுக்கு ஏற்ற மாதிரி உள்ளுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நான் என்ன இன்றைக்கு சமையல் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்றைக்கு வந்து ஒரு நீண்ட நாட்களுக்கு அப்புறமா ஒரு கிராமத்து சமையல் தான். ஸோ அப்போ அதையும் வந்து கிச்சனுக்கு போயிட்டு பார்ப்போம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த தேங்காய் உரித்து இதில் சைஸையும் பார்ப்போம் வாங்கோ. இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு கிராமத்து சமையலை என்னுடைய மதிய சமையலை சமைச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் போகிறது அந்த மாதிரியான ஒரு அலுவலுமே இல்லை. சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் என்ன சொன்னால் வீட்டில் இருக்கிறது. இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் என்னுடைய காணொலியாக அமைய போது. வாங்க பார்ப்போம். ஓகே, இன்றைய தினம் என்னுடைய சூப்பரான சமையலுக்கு போகிறதுக்கு முன்னாடி டொட்டோடாய் பாருங்க. இப்போ நான் காட்டிட்டு பொச்சோட காட்டிட்டு வந்ததுங்க பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குது. இப்போ இங்கே விற்கிற விலைக்கு வந்து இது வந்து இருநூறுவாக்கு மேலே தான். இன்றைய என்னுடைய சமையலுக்கு இதில் வந்து பாதி கையில் எடுத்தாலே போதும். ஏன்னு சொன்னால் அவ்வளவு நல்ல செத்தர் தேங்காயம் தானே. ஸோ அப்போ இன்றைக்கு வந்து நான் மிக்சியில் தான் பால் மடிக்க போகிறேன். பார்த்தீங்களா அவ்வளோ பெரிய தேங்காயன்னு சொல்லிட்டு. ஓகே, இது இருக்கட்டும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து என்னுடைய சூப்பரான கிராமத்து சமையல். என்னுடைய சமையலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா கருவேப்பிலை வந்து அறவே முடிஞ்சுது. சரியென்று இன்றைக்கி போய் ஆஞ்சோண்டு வந்தோம். அப்படியே கண்ணை கவர்றதா பாருங்கோ, பச்சை பசையில இருக்குதுங்க. ஒரு கிலோவுக்கு மேலேயா இருக்குது இந்த பெரிய சொப்பின் பேக்கில். அப்போ இன்றைக்கி நான் பார்த்தேன்னு சொன்னால் இதை கறிக்கு போட்டு இன்றைக்கி சமைக்கிறதை விட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இன்றைக்கி நல்லதாக ஒரு சம்பளம் செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி தேசி புளி விட்டு நல்ல ஒரு கருவேப்பிலை சம்பளம் செய்ய போகிறேன். இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி இந்த சமையல் ஸ்பெஷல் என்ன தெரியுமா? பாருங்கோ மக்களே, கேரட் வெட்டி வச்சுருக்கேன் சின்ன சின்ன பீஸாக. உண்மைக்குமே கேரட் வதக்கல் கறி நாங்கள் சாப்பிட்டு நிறைய காலம் ஆயிட்டுது. இப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தினம் நான் வந்து சோறுக்கு தான் செஞ்சு சாப்பிட போகிறோம். பாருங்க, இந்த சைஸில் சின்ன நான் கேரட்டை வெட்டிட்டு அப்படியே நிறைய உள்ளி வெந்தயம் எல்லாம் போட்டு வதக்கி அப்படியே வெள்ளை புட்டுக்கு சாப்பிட்டா டேஸ்ட்டு அப்படி இருக்கும். இதுக்கே நீங்கள் அடிமையாகிடுவீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அதில் மட்டும் நல்ல பஞ்சு தோசைக்கு நல்லா இருக்கும். நம்ம எல்லாம் செஞ்சு செஞ்சு தந்து நாங்கள் அப்படி சாப்பிட்ட அனுபவத்தில் சொல்கிறோம். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றது வந்து இன்னும் ஒன்று சொல்லணும், இரணமாடு குளத்து மீன் இண்டையோட எங்கள் வீட்டை காலி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை போய் முடிய வேண்டியது. பிறந்த நாள் சமையல்கள்னாடி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுது. இன்றைக்கு வரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவாக தூளுப்பெல்லாம் போட்டு பதப்படுத்தி வச்சிருக்கிறேன். இன்றைக்கு இந்த கறிக்கு மாங்காய் போட்டு சமைக்க போகிறேன். பார்த்தீங்களா? ஓகே, அப்படியே வந்து இன்றைக்கு என்னுடைய சமையலை என்னென்னலாம் சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்கோ. லாப்பி மீன் இன்றைக்கு நல்ல பெரிய மண்டையோடு அப்படியே பாருங்க இருக்குது. உப்புத்தூள் எல்லாம் போட்டு வடிவாக பதப்படுத்தி வச்சுக்க. இங்கால வந்து கோழி ஈரல் அதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்புத்தூள் எல்லாம் போட்டு வடிவாக பதப்படுத்தி வச்சுட்டு இங்கால பாருங்க. இன்றைக்கி இந்த சமையல் ஸ்பெஷலே இந்த கேரட் கறி தான். நீண்ட நாட்களாக மிஸ் பண்ணால் அந்த கேரட் கறி. ஸோ அப்போ கேரட் எல்லாம் சின்ன சின்ன பட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து சம்பலுக்கு இந்த இது கறிக்கு தேவையானது அளவாக எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படியே எங்கால முருங்கைக்கீரை, அதாவது பருப்புக்கு முருங்கைக்கீரை போட்டு சமைச்சு நீண்ட நாட்கள் ஆயிட்டுது. அப்போ இன்றைக்கு வந்து பருப்புக்கு முருங்கைக்கீரை போட்டு அது ஒரு சமையல். அப்படியே எங்கால புளிக்கரைசல் எடுத்து வச்சுக்க. புளியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு டிப்ஸ் தான். அதாவது வந்து புளி வெளியான டைம் இப்படி நீங்கள் செய்யலாம். என்னென்னு சொன்னால் உடனடியாக நாங்கள் டக்குன்னு தண்ணி போட்டு புளியை கரைக்கிறதுக்கும் புளியை ஏற்கனவே நல்லா ஊற போட்டு கரைச்சா நிறைய புளி வரும். ஓகே, இப்போ புளியும் வந்து ஊற போட்டுட்டேன். இங்கால வந்து என்னுடைய சமையலுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, தக்காளி பழம், அப்புறம் வந்து நல்ல மாங்காய், நல்ல ஒரு புளி மாங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கு இவையல் தான் என்னுடைய கிராமத்து சமையல். அதாவது நான் ஃபஸ்ட்டு கிராமத்து சமையல் என்று சொன்ன காரணம், அவங்கள வந்து நாங்கள் ரைஸ் குக்கரில் நல்ல ஒரு சிவப்பு தீட்டல் பச்சை அரிசி நல்ல பதமாக வேகிக்கொண்டு இருக்குது.
இப்போ வந்து நாங்கள் எங்களுடைய சமையலுக்குள்ளே போவோம். வாங்க. பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருக்குன்ற மச்ச வகை மரக்கறி, அப்புறம் சம்பல் எல்லாம் சூப்பரான ஒரு சமையல் தான் இன்றைக்கு. வாங்கோ. மாங்காய் போட்டு பாருங்கோ, சிலாப்பி மீனை அப்படியே கூட்டி வச்சாச்சுது. எங்கால முருங்கையில் போட்டு பருப்பு மவியுது பார்த்தீங்களா. இப்போ என்னுடைய சமையலில் ரிஸ்கான பகுதிக்கு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரல் பொரியல். அங்கால எண்ணெய் நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொதிச்ச எண்ணெய்க்கு ஈரல் போடைக்க பக்கத்துலேயே நிற்கல, அது பொட்டை பொட்டை பொட்டன்ட்டு வட்டிக்க போகுது. அப்படியே என்ன செய்ய போனால் அப்படியே சிம்மில் அடுப்பை விட்டுட்டு அப்படியே ஈரல் எல்லாத்தையும் போட்டுட்டு I am escape. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலாப்பி மீன் குழம்பு நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. ஏன் நான் கொதிக்க விட்டுருக்கேன்னு சொன்னால் சிலாப்பி மீன் மண்டை போட்டுனாலே அது நல்லா அவிய வேணும். அப்போ அதனாலே நல்லா குழம்ப கொதிக்க விட்டுக்கிறாரு. ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஸ்பெஷலான இன்றைக்கி கேரட் வதக்கல் கறி. இதுக்கு வந்து நிறைய உள்ளி போடணும். உள்ளியும் வெந்தயம் தான் இதில் டேஸ்ட்டே கொடுக்குறேன். இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. ஃபஸ்ட்டு நான் உள்ளியை தான் போடுவேன். ஏன்னா உள்ளி நல்லா இதுக்கே அப்படியே வெந்தயத்தையும் போட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சமையலோட முடிவு கட்டத்துக்கு வந்துட்டேன். பார்த்தீங்களா, நான் சொல்லியிருந்தேன் நான் ஏற்கனவே கேரட்டு கறி வந்து நல்ல வதக்கல் கறியாக வைக்க போகிறேன். பார்த்தீங்களா இவ்வளோ உள்ளியன்னு சொல்லிங்க. இப்படி வெந்தயம் போட்டு வதக்கி வச்சதானே உண்மையாக பக்கத்தில் நிற்கிறேன். எனக்கு நல்ல வாசனையாக இருக்குது, நாவில எச்சி ஊறுது, எப்போ சாப்பிட போகிறோண்டே இருக்குது. பார்த்தீங்களா, ரொம்ப உள்ளி எல்லாம் போடி இன்னும் கொஞ்சம் நேரம் என்னென்னு சொன்னால் வத்த விட போகிறேன். அப்படியே எண்ணெய் திரிஞ்சு வரும்.
சூப்பரான ஒரு கேரட் பிரட்டல் கறி தானா இன்றைக்கு ரெடி ஆகிருக்கு. பார்த்தீங்களா, உள்ளியெல்லாம் போட்டு அந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ கொஞ்சம் நல்லா வத்த விட போகிறேன். ஓகே, இன்றைக்கு ஒரு உண்மை சொல்லட்டா, உண்மைக்குமே நான் சமைக்கும் போதிலே இருந்ததான மனநிலையும் ஃபினிஷிங்லேயும் பார்த்தா எனக்கே ஆச்சரியத்தை கொடுத்தது. ஏன் தெரியுமா, இப்படியெல்லாம் சமைப்பேன்னு நினைக்கவே இல்லை. காரணம் என்னென்னு சொன்னால், ஃப்ரிட்ஜுக்கு இருக்கான சிலாப்பி மீனையும் அப்புறம் வந்து கேரட்டையும் பருப்பையும் வெப்பண்டு பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வகை வகையாக எல்லாமே சமைச்சு வச்சுருக்காங்க. அதுன்னு சொன்னால் இந்த கையால் வந்து தினமும் வகை வகையாக சமைக்கணுமெண்டு கடவுளுடைய நியதி. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கும் நல்ல ஒரு சூப்பரான கிராமத்து சமையல் தான் சமைச்சிருக்கிறேன். எதுக்காக நான் அந்த கிராமத்து சமையல் என்று சொல்கிறேன் தெரியுமா? சிவப்பு பச்சை அரிசி, அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலாப்பி மீன் குழம்பு, இதெல்லாம் பார்த்தோன்னா வந்து கிராமத்தில் அப்படியெல்லாம் சமைச்சு சாப்பிடுவாங்க. அதுவும் மாங்காய் போட்டு. அப்போ இன்றைக்கி நான் அப்படி சமைச்சிருக்கிறேன். அதனால தான் நான் ஸ்பெஷலாகவே கிராமத்து சமையல் கிராமத்து சமையல்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ அப்போ இன்றைக்கும் வந்து என்னென்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பார்ப்போமா. பாருங்க, ஈக்கு தீட்டல், அதாவது தீட்டல் பச்சை அரிசியில் நல்ல பதமான ஒரு சோறு. அப்படியே இங்கால பாருங்க, இதை பார்க்க கூட்டி வச்ச குழம்பு மாதிரியா இருக்குது. அப்படி எவ்வளோ எண்ணெய் படந்து போயிருக்குண்டு, அதுலேயும் வந்து அப்படியே தலை எப்படி மிதந்து போயிருக்குன்னு பார்த்தீங்களா? மீன் தலை உண்மைக்குமே இது நல்ல ஒரு கொழுப்பான மீன் தான் பார்த்தீங்களா? நீங்கள் கொதிச்சுட்டு இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்க. இன்றைக்கி வந்து வதக்கி கூட போடலை. உண்மைக்குமே எப்படி எண்ணெய் படந்து போயிருக்குன்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு சிலாப்பி மீன் குழம்பு. அந்த மண்டையெல்லாம் போட்டு நல்லொரு சிலாப்பி மீன் குழம்பு. அப்படி எங்களை பாருங்க, அப்படியே கேரட் வதக்கல் பார்த்தீங்களா? நிறைய உள்ளியெல்லாம் போட்டு வெந்தயமெல்லாம் போட்டு வதக்கி வச்சதான நல்ல ஒரு கேரட் வதக்கல் கறி. அதுவும் அப்படியே எண்ணெய் படந்து போயிருக்கு. இது உண்மைக்குமே வெள்ளை புட்டுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இங்கே பாருங்க, முருங்கைக்கீரை போட்டு பருப்பு சமைச்சிருக்கிறேன். அடுத்ததாக வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான இலையில வந்து கருவேப்பிலை சம்பல். அடுத்ததாக வந்து கோழி ஈரல் பொரியல். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணாட பர்த்டே கிஃப்ட் இன்னும் முடியலை. நல்ல ஒரு கனிஞ்ச இதர வாழைப்பழம். அப்படியே இங்கால தட்டும் குட்டி சம்பும் எடுத்து வச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் தான் இப்போ சாப்பிட போகிறேன். ஓகே, பார்த்தீங்களா? அப்போ இன்றைக்கும் வந்து என்னுடைய வில்லேஜ் குக் இதுதான். ஓகே, இப்போ வந்து நல்ல செமையாக நான் சாப்பிட போகிறேன். ஓகே, என்னுடைய சூப்பரான சமையல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணா வந்து நிறைஞ்ச மனசோட தந்ததான கிஃப்ட்டு வந்து பிறந்த நாள் முடிஞ்சு ஆறு நாட்களும் ஆயிட்டு இன்றைக்கு தான் இதை வந்து நாங்கள் முடிக்க போகிறோம். ஆனால் உண்மையாக பாருங்க, இன்றைக்கு கூட நல்ல சுவைச்சி சுவைச்சி சாப்பிடக்கூடிய மாதிரி நல்ல கஞ்ச பழமாக இருக்குது. இதுக்காண்டியே இன்றைக்கு இரவுக்கு நல்ல சுட சுட அரிசி மா புட்டும் இதர வாழைப்பழம் நல்ல கனிஞ்சதான இதர வாழைப்பழம் சாப்பிட்டு பாருங்க, இப்படி டேஸ்டியாக இருக்குமாண்டு பார்த்தீங்களா? உண்மைக்குமே ஒரு நல்ல மனநிறைவோடு கொண்டு வந்திருக்கார். நாங்கள் வந்து வடிவாக நல்ல பதமான பழத்தில் பழக்க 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 சாப்பிட்டு இன்றைக்கு இதை வந்து நிறைவு செய்ய போகிறோம். இரவோட அரிசி மா புட்டு அவிச்சு அப்படியே வேறு நிறைவு செய்ய போகிறோம். நல்ல சூப்பரான இனிப்பு பழம். இப்போ என்னுடைய சாப்பாடு போட்டுட்டேன். எவ்வளவு பெரிய ஒரு வால் மீனுண்டு பார்த்தீங்களா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டி சம்பில் தண்ணி நல்லா சுட சுட சாப்பாடு. இன்றைக்கி வந்து இந்த சாப்பாட்டே நான் சாப்பிட்றதையும் பார்த்து எல்லாருக்கும் வாய் ஊற போகுது மக்களே. வாவ், மீன் வேறு சுடுவது. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மீனுன்ட்டு. முதலாவது என்ன செய்ய போறேன்னு சொன்னால், இந்த மீன் குழம்புக்கு வந்து நான் நல்ல புளி மாங்காய் வெட்டி போட்டேன் தானே. அப்போ அப்படியே என்ன செய்ய போறேன்னா, இந்த புளி மாங்காயை அப்படியே இந்த சோத்தோட குழம்பும் சேர்த்து சாப்பிடணும். இப்படியெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்க அந்த டேஸ்ட்டு. ம் ஆ சூப்பராக இருக்குது. மீன் குழம்புக்கு பொதுவாகவே இந்த ஒரு மீனுக்கும் வந்து நல்ல ஒரு மாங்காய் போட்டு சமைச்சாலும் அது டேஸ்ட். அதுலேயும் வந்து என்னென்னு சொன்னால் அந்த மாங்காயை பிணைஞ்சு பிணைஞ்சு சாப்பிடணுங்க. ம் ஆ சோறும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோப்பு பஜ்ஜி அரிசி சோறும் நல்ல பதமாக வெஞ்சிருக்குது. அப்படியே மாங்காயை குழச்சி குழச்சி சாப்பிட சூப்பராக இருக்குது. ம் என்ன ஒரு சுவையான சாப்பாடு. மீனை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிள்ளி சாப்பிடுறத விட அப்படியே அள்ளி தான் சாப்பிடணும். ம் வா, பார்த்தீங்களா? இதையும் அப்படியே குழச்சி குழச்சி இண்டையோட இரணமடு மீன் காலி. ம் கிட்டத்தட்ட இந்த மீன் இப்போ ஃப்ரிட்ஜுக்கு வந்து நிறைய நாளாக இருக்குது. பட் அதனாலும் அந்த டேஸ்ட் போகல. உடனே பிடிச்சி சமைக்கிற மீன் டேஸ்ட் மாதிரியே இருக்குது. ம் சாப்பாடு சூப்பர். ஆனால் நீண்ட நாட்கள் முருங்கையில் போட்டு பருப்பு சமைச்சு இன்னைக்கு அதையும் சாப்பிட நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்குது.
அவ்வளோ கருவேப்பிலை சம்பலையும் குழம்பையும் சாப்பிடணும் ஃபஸ்ட்டு. ஒவ்வொன்றா ஒன்றா சாப்பிட்டு பார்ப்போம் உன்னோட டேஸ்ட் டைமா. கருவேப்பிலை சம்பலுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாங்காய் சேர்த்தனா ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன சீரகம் போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஆ இதோடய சோறு சாப்பிடலாம். பார்த்தீங்களா, பார்வைக்கு பச்சை உருண்டையாக தான் அவ்வளோ டேஸ்ட், ஒரு கசப்பே தெரியல. இப்போ நான் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி போட்டு தான் சம்பல் அது முரலில் இடித்தது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி இந்த சமையல் ஸ்பெஷலே வந்து கேரட் வதக்கல் கறி, வெந்தயம் போட்டு வதக்கி வச்சதான கேரட் கறி. ஒரு கறியும் இன்றைக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை எண்ணெய் முடிக்கிறதுக்காகவே இரவுக்கு வந்து அரிசி மாவு போட்டு தான் செய்வோம் தான். ஆனாலும் வந்து கேரட் கறியும் இருக்குது. அப்போ இன்றைக்கு இன்றைக்கு இரவுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு. இதே பொரியலும் செமையாக இருக்குது. உண்மைக்குமே உண்மைக்குமே இன்றைக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு. அது மட்டும் இல்லாமல் கனநாளை அப்புறம் நான் வடிவாக நான் சமைச்சு நான் இன்றைக்கு வடிவாக என்ஜாய் பண்ணி வடிவாக சாப்பிட்றேன். எனக்கு பிடிச்சதான எல்லாம் சமைச்சு. ஸோ அதனாடி வந்து சமையலும் நல்லா இருக்குது, சாப்பிடவும் சூப்பராக இருக்குது. வடிவாக நான் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். ஆமாம் அப்பா மீன் உண்மைக்குமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கான். ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து என்னுடைய சமையல் சாப்பாடு எல்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நான் சமைச்சது எனக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நிறைய நாளைக்கு அப்புறம் வந்து இப்படி ரிலாக்ஸாக வடிவாக சாப்பிடணும். உண்மைக்குமே நீங்களும் வந்து இந்த மீன் கறிக்கு வந்து புளி மாங்காய் போட்டு சமைச்சிட்டு அதை அப்படியே எடுத்து குழம்போடு சாப்பிட்டு பாருங்க.
வேறு கறியே தேவையில்லை, அதோடையே சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், வீடியோ முடிச்சிட்டு வடிவாக எனக்கா ஒரு தலையும் வெயிட் பண்ணுது, எல்லாத்தையும் வடிவாக நான் சாப்பிட போகிறேன். ஓகே, அப்போ இதோட வந்து இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய இந்த சூப்பர் சமையல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் சொல்கிறேன், என்னுடைய வீடியோக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.